ஆக்டர் jayaram அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயத்தை வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது 20 வருஷம் கழித்து வந்தாலும் அதே சிரிப்பு தான் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான். அதாவது ஜெயராமும் ஊர்வசியும் 20 வருடங்கள் கழித்து இப்போ டைரக்டர் பாண்டியராஜ் சாரோடைய படத்தில் ஒன்றா நடிக்கிறாங்களாம். ஸோ ஷூட்டிங் பயங்கர ஜாலியாக போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி jayaram அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். ஸோ jayaram என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த ஹியூமர் காரணமாக ஒவ்வொரு சீனுக்கும் 10-15 டேக் போகுது, சிரிப்பை அடக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும் urvasi அவர்கள் வந்து அந்த செட்டில் இருந்தால் எந்த அளவுக்கு கலகலப்பாக இருக்கும்னு. அதே போல் தான் jayaram அவர்கள் அந்த செட்டில் இருந்தாலும் கலகலப்பாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் இணைந்தால் கேட்கவா வேண்டும், சிரித்து சிரித்து கண்டிப்பாக வந்து ஹியூமரஸாக தான் இருக்கும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டே. ஸோ ரசிகர்கள் மத்தியில் நிறைய நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது இந்த படத்தின் மேலே, பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.